கத்தலை இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாணலி அடுப்பில் வச்சிட்டோம். பாருங்கள், பெரிய வெங்காயம் 1, இஞ்சி பூண்டு ஒரு 10 பல், முந்திரி ஒரு 20, 2 பச்சை மிளகாய், தக்காளி 1 கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாணலி அடுப்பில் வச்சிட்டோம். தக்காளி வந்து 2 போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் ஒவ்வொன்றா இது வாணலியில் போட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி 2 போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று பெருசாக பார்த்து போட்டுக்கோங்க. சின்னதாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா, பாருங்கள், இஞ்சி, பூண்டு, முந்திரி பருப்பு. இதுக்கு மேலே தண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது நல்லா கொதிக்குது. வேகட்டும், ஒரு 10 நிமிஷமாவது வேகணும். தக்காளி அமுத்துனா தோல் தனியாக வர்ற வரைக்கும் வேகணும். இப்போ வாணலியில் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காயட்டும். இந்த கத்திரிக்காயை நம்ம பொரிச்சு எடுத்துக்குவோம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இந்த கத்திரிக்காயை அதில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது பாருங்கள், வெந்துருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், கொஞ்சம் உறிஞ்சி வருது. இன்னும் கொஞ்சம் உருவிட்டோம். பாருங்கள், இது வெந்துருச்சு, தண்ணியும் சுண்டிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஆற வைக்கலாம். ஆறின பின்னாடி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் பொரிஞ்சிருச்சு. ரொம்ப மொறுமொறுன்னு ஆகணும் இல்லை, இந்தளவு 80-85% பொரிச்சிங்கன்னா போதும். இது தனியாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நம்ம வேக வச்ச தக்காளி, முந்திரி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது ஆறின பின்னாடி மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்துட்டோம். கத்திரிக்காயும் பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இதை அரைச்சதை இதில் ஊற்றிக்கோங்க. மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியை இதில் ஊற்றிக்கோங்க. இது காரத்துக்கு பாருங்கள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா போட்டு நல்லா கலக்கி விடுங்க. உப்பு முதலே நம்ம போட்டிருக்கோம், பத்தலைன்னா நீங்கள் மறுபடியும் ஊற்றிக்கோங்க, போட்டுக்கோங்க. இந்த முந்திரி பருப்பு எதுக்கு போடுறோம்னா தொக்குங்கிறது கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அதுக்காக தான் நம்ம இந்த முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றுறோம். பாருங்கள், இதில் அந்த பொரிச்ச கத்திரிக்காய் இதுக்குள்ளே போட்டுருங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, ஏன்னா கத்திரிக்காயில் உப்பு பிடிக்கணும். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துகிட்ருக்கு, கொதிச்சிருச்சு. உப்பு வந்து பாருங்கள், இந்த மாதிரி நுர நுரையா சைடில் வருது பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு. இந்த சமயத்தில் நம்ம கறி மசால் பொடி கொஞ்சம் போடலாம். போட்டால் கொஞ்சம் மணமாக இருக்கும். இது சாதத்துக்கு சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.